I am hero. My villains, Willie is good. Huh? Fight in 94, I am.
வணக்கம் மக்களே. இந்திய திரைப்படத்தை உலக திரைப்படத்துக்கு இணையாக கொண்டு சென்ற மாபெரும் வெற்றி திரைப்படம் Bahubali. பண்டைய கால இந்திய கலாச்சாரத்தையும் பெருமையையும் வாழ்க்கை முறையையும் மிக நேர்த்தியாக படமாக்கிய விதமும் மிகவும் வரவேற்கத்தக்கது. உலகில் உள்ள அனைத்து மக்களும் வரவேற்கும் படமாக மாபெரும் வெற்றி படமாக ஆக்க உழைத்த இயக்குனர் திரு எஸ் எஸ் ராஜமௌலிக்கும் படத்தின் பங்காற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Bahubali இந்திய சினிமாவின் அடையாளம் என்பது அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் படமாக உள்ளது. மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது மக்களை. வாழ்த்துக்கள் மக்களே. எஸ் எஸ் ராஜமௌலி உங்களுக்கு வாழ்த்துக்கள் ராஜமௌலி.
என்று கூறியிருக்கின்றார் tamil நடிகர் Vijayakanth அவர்கள். Bahubali திரைப்படத்தை முதல் முதலாக திரையரங்கில் பார்த்துவிட்டு அதன் மகிழ்ச்சியை தனது சமூக வலைத்தளங்களில் ஒன்றாகிய twitter கணக்கில் இவ்வாறு தனது கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார் நடிகர் Vijayakanth அவர்கள். பல ஆண்டு காலமாக எந்த திரைப்படத்தையும் பெரிதாக புகழ்ந்து கட்டாத Vijayakanth அவர்கள் இந்த திரைப்படத்தை பெரிதாக புகழ்ந்திருக்கின்றார் என்றால் அவருடைய பெருந்தன்மை இந்த திரைப்படம் மூலமாக தெரிய வருகின்றது. இதுபோன்ற tamil சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.